J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இடுக்கண் படினும் இளிவந்த செய்யார், நடுக்கற்ற காட்சியவர். இதனுடைய விளக்கம் என்னவெனில், தெளிவான அறிவும் உறுதியும் கொண்டவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக இழிவான செயலில் ஈடுபட மாட்டார்கள். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். சிந்தனைக்கு: தீயவைக்கு துணை போகாததின் நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. இந்நாளிலும் மருத்துவ பணியில் உண்மையாய் உழைக்கின்ற ஒவ்வொரு செவிலியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். எபிரேய மருத்துவச்சிகளைப் போல தவறுக்கு துணை போகாமல் உமக்கு பயந்து நற்காரியங்களை செய்ய ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். அதன் மூலமாய் உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.